முருங்கை சாகுபடி விவசாயிகள் மற்றும் முருங்கை வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 23/11/2025 ஞாயிற்றுக்கிழமைங்க. இன்றைக்கி நம்ம ஒட்டன்சத்திரம் பகுதியில்லைங்க முருங்காய் வந்து என்ன விலை கொள்முதல் ஆச்சுன்னு பார்க்கலாமுங்க. அதே மாதிரி மூலனூர்லையும் என்ன விலை கொள்முதல் ஆச்சுன்னு பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடிங்க முருங்கைக்காய் சாகுபடி செய்கிறவங்களா சொல்லுங்கள், நிஜமாக மரத்தில் முருங்காய் இருக்குதா இல்லையா? ஏன்னா ரேட்டு வந்து தாறுமாறாக போயிட்டு இருக்குதுங்க. ஏன்னா அந்த ரேட்டு விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முருங்கை தோட்டம் சாகுபடி, முருங்கை சாகுபடி பண்ணிக்கிற எல்லாத்துக்குமே வந்து பயங்கரமான லாபம் கிடைக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. உங்கள் கருத்துக்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ காய் வந்து உங்கள் தோட்டத்தில் எத்தனை ஏக்கர் சாகுபடி பண்ணிக்கிறீங்க, எத்தனை சென்ட் சாகுபடி பண்ணிக்கிறீங்க, எவ்வளவு உங்களுக்கு வந்து இப்போ மகசூல் கிடைக்குதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லிங்க கரும்பு முருங்கை ஒரு கிலோ அதிகபட்சமாக 320 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க செடி முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 300 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. மரம் முருங்கை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 270 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரிங்க நம்ம மூலனூர் கமிஷன் மண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முருங்கை அதிகபட்சமாக 630 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் இந்த சீசனில் வந்து முருங்கை வந்து உங்களுக்கு எவ்வளோ மகசூல் கொடுத்துட்டு இருக்குது, முருங்கை சாகுபடி பண்ணுறதுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ செலவாகுது, பொறிப்பு கூலி எவ்வளோ செலவாகுது, மருந்தடிக்கிற காசு எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.